அழியாமல் அடுத்த தலைமுறைக்கு அடிக்குளித்திருக்கிறார்கள், உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள்.
இந்த ஆணைக்கு அடிபணிந்து எமது மக்களை இந்த வேளையில் தீக்குளித்து தங்களுடைய இன்னும் நிகழ்வை அடியோடு மல்டிநேஷனல் கம்பெனிகள், அதாவது வெள்ளைக்காரருடைய கம்பெனிகள் இந்தியாவினுடைய அந்த பால் உற்பத்தியை சிதைத்து தங்களுடைய வியாபார அரசியல்வாதிகளை கைக்குள் போட்டுக் கொண்டு இந்த மாடுகள் துன்புறுத்தப்படுவதை விட இந்த மாடுகள் பாதுகாக்கப்படுவது என்பதை உண்மை பட வேண்டிய இனங்களாக இருக்கின்றன என்று சொன்னால் அண்மையில் ஆய்வுகளின்படியும் அந்த மருந்து மருத்துவ குணம்.
டேய் இவன் சஞ்சீவங்க. டேய்
என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அதை பிரித்து பார்க்க நினைக்காதீர்கள், அது ஆபத்தில் முடியும். கூடவே.
தடை செய், தடை செய், தடை செய், வேண்டும் வேண்டும், இல்லடா, தடை செய், தடை செய், வேண்டும் வேண்டும், தமிழர் என்று சொல்லடா, தமிழர் என்று சொல்லடா, தடை செய், தடை செய், தடை செய், தடை வேண்டும், தமிழர் என்று சொல்லடா.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் செழுமை மிகு பண்பாட்டினால் பிரித்தறுக்க முடியாத இணைப்புடையவர்கள். உலகின் பழமையான செம்மொழிகளின் பட்டியலில் தமிழ் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மூவாயிரம் வருடங்களுக்கு முன் நிகழ்ந்த சிந்துவெளி எனும் மூத்த நாகரிகமாக சிந்துவெளி ஆதி தமிழ் பற்றிய திருக்குறள் உண்டெனும் ஆய்வுகள் சொல்கின்றன. இப்படியாக மொழி அடிப்படையில் மூத்ததாக மதிக்கப்படுகின்ற தமிழை நம் தாய்மொழியாக கொண்ட தமிழர்களாகிய நாம் உலகளவில் ஒடுக்கப்படுகின்றோம். தமிழர் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் நாம் கொண்டிருக்கும் தனித்துவமான அனைத்து அடையாளங்களும் அவிழ்த்து வீசப்படும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாட்டை பறித்தனர் அகதியானோம், நிலத்தை பறித்தனர் ஏதிலியானோம். மிகச் சொச்ச மரபுரிமைசார் பண்பாடுகள் தொன்று தொட்டு பேணியாத்து வரும் நம் சமூக நடைமுறைகள் அடையாளங்களுடன் உலகம் முழுவதும் அலைந்துழல்கின்றோம். இந்த அலைந்துழல்வில் கசியும் துயரின் வலியை வேறு எவ்வினமும் கடந்திருக்காது என்பதை உலகே அறியும். இத்தனை அநியாயங்களையும் இச்செவ்வினத்தின் மீது கட்டவிழ்த்து கட்டவிழ்த்தது யாரெனில் உலக முதலாளிகளின் கைக்கூலிகளாக செயற்படும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களும் அவர்களுக்கு உண்டு கொடுக்கும் அரசுகளும் தான். சுயமாக தம் காலில் நின்று தம் பொருளாதார பொருளாதாரத்தையும் பண்பாடையும் பேணி காத்து வரும் இனங்கள் அனைத்தையும் ஏதுமற்றவர்களாக்கி அவர்களை தம் பொருளாதார அடிமைகளாக்கும் வல்லரசு நாடுகளின் திட்டத்திற்கு வழிவிட்டு நிற்கின்றன இவ்வரசுகள். அதன் வழியாகவே இப்பொழுது எங்கள் மரபுரிமைகளும் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. அதற்கான திட்டங்களோடும் கவர்ச்சிகரமான விளம்பர பலகைகளுடனும் பன்னாட்டு நிறுவனங்கள் களத்துக்கு வந்துவிட்டன. அவர்களுக்கு வரவேற்பளிக்க அரசுகளும் தயாராகிவிட்டன. அந்த வரவேற்பைத்தான் இந்திய அரசு பீட்டா என்கின்ற அமெரிக்க அமைப்புக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றது. பீட்டாவின் பின்னணியில் இன்று இந்திய உபகண்டத்தின் தொல்குடி தமிழர்களின் மரபுரிமைகளில் ஒன்றான ஏறு தழுவுதல் விளையாட்டை தடை செய்யவும் தன் நீதி கரங்களை அரசு கொஞ்சமும் கூச்சமின்றி பயன்படுத்துகின்றது. தமிழ் நாகரிகத்தின் தோற்றம் தொன்று தொட்டு விளையாடப்பட்டு வந்த ஏறு தழுவுதல் என்கின்ற வீரதீர விளையாட்டை மிருகவதை என கூறி தடை செய்யவும் துணிந்துவிட்டது. இவை எல்லாவற்றிற்கும் பின்னால் அழுக்கு நிறைந்த வணிக தந்திரம் கிளையோடி இருப்பதை இளைஞர்களாகிய நாம் உணர்கின்றோம். இவ்வாறு ஆக்கிரம ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் மரபுரிமை மீட்புக்காகத்தான் எம் தொப்புள் கொடி சொந்தங்களான தமிழக இளைஞர்கள் வீதியில் இறங்கியிருக்கின்றனர். அவர்களிடம் தம் மரபுரிமையை மீள உயர்த்தப்பட்ட கைகளையும் வானை பிளக்கும் குரல்களையும் தவிர வேறு ஆயுதங்கள் இல்லை. தமிழக கடற்கரை கடற்கரைகள் கடற்கரைகளிலும் கிராமங்களிலும் வீதிகளிலும் ஒற்றுமை உணர்வோடு கிளர்ந்திருக்கும் எம் சொந்தங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவே நல்லூரடியில் இணைகின்றோம். தமிழகத்தின் அலங்காநல்லூரில் திரண்ட இளைஞர்களுக்கு தோள் கொடுக்கவே ஈழத்தின் நல்லூரடியில் திரண்டிருக்கின்றோம். நாம் எழ எழ வீழ்த்தப்படும் போதெல்லாம் தம் உடலை தீயில் விழுத்தி எமக்காக உயிர் தந்த உறவுகள் அவர்கள். அவர்களுக்கு ஒரு இன்னல் நிகழேல் வாக்கு நீரிணையால் பிண பிரிந்து கிடப்பினும் கோப்பாக கரம் கொடுப்போம் என்பதை தமிழர்களை ஒடுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் சொல்லிக்கொள்ளவே இங்கு திரண்டிருக்கின்றோம். தமிழர்களாகிய நாம் கால நீட்சியின் அலங்கோலத்தினால் திக்கு திக்காக பிரிந்து கிடப்பினும் உணர்வால் எப்பொழுதும் ஒன்றிணைந்தவர்கள். பல்லாயிரம் வயது கொண்ட எங்கள் எங்கள் செழுமை மிகு பண்பாட்டினால் பிரித்தறுக்க முடியாத இணைப்புடையவர்கள். எங்கள் கிளைகள் தான் முறிக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர வேர்கள் அல்ல. தமிழ் எனும் ஆணிவேர் மிக பலமானது என்பதை உலகின் முன் நினைவுபடுத்துகின்றோம். ஏறு தழுவதற்காக யாழில் இணையும் இளைஞர்கள். நன்றி.